திருச்சி மாவட்டம் துறையூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கீரம்பூர் ஊராட்சியில் உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் பங்கேற்பு. திருச்சி மாவட்டத்தில் உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு 404 ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. துறையூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கீரம்பூர் ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் கலந்து கொண்டு பொது மக்களிடம் உரையாடினார். ஊராட்சியில் சிறப்பாக பணியாற்றிய தூய்மை காவலர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவித்தார். அதைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளுடன் உரையாடினார். கீரம்பூர் கிராம சபை கூட்டத்தில் வரவு செலவு கணக்குகளை தெரிவித்து திருச்சி மாவட்டத்திற்கு 4000 கலைஞர் கனவு இல்லம் வீடுகள் வந்திருப்பதாகவும் வீடு அற்ற பயனாளிகள் அதனை பெற்றுக்கொள்ள வலியுறுத்தினார். அதனைத் தொடர்ந்து கிராம சபை கூட்டத்தில் காது கேளாத சிறுமி பொன்மணி என்பவர் வழங்கிய மனு மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்து அப்பெண்ணிற்கு காது கேட்கும் கருவி வழங்கினார். மேலும் கீரம்பூர் ஊராட்சிக்கு உட்பட்ட கோம்பை பகுதியில் உள்ள கிராமத்திற்கு சாலை வசதியும் மழை காலங்களில் துண்டிக்கப்படும் கிராமத்தை தவிர்க்க மேம்பாலம் அமைத்து தர வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். இறுதியில் கிராம ஊராட்சி செயலர் மாலதி அனைவருக்கும் நன்றி கூறினார்.
இந்த
மேடம் இங்கிட்டு வந்து
அங்காயி, சுமதி, சுமதி,
அம்மா வாங்கணும், அப்படியே போயிருங்கம்மா. அம்மா இருங்க, இங்கிட்டு வந்துருங்க, இங்கிட்டு வந்துருங்க.
அன்னக்கிளி, தனலட்சுமி, மகாலட்சுமி.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து இந்த கோம்பைப்புதூர் ஸ்கூலில் ஹெச்எம்மாக இருக்கேங்க சார். இப்போ 8 வருஷமாக நான் போயிட்டு இருக்கேன். அவங்க ஊருக்காரங்களுமே நிறைய டைம் போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. எங்கள் ஊரை வந்து இப்போ செங்காட்டுப்பட்டி தாண்டி இந்த கீரம்பூர் ஏரியிலேருந்து போகும்போது ஒரு சறுக்கு பாலம் இருக்குது. அந்த சறுக்கு பாலத்தில் வருஷத்தில் 3 மாதம், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, இப்போ 3 வருஷமாக நானும் வந்ததுலேருந்து சொல்லிகிட்டு இருக்காங்க பாலம் மேம்பாலம் கட்டித்தரணும். ஆனால் இதுவரையிலும் எந்த இதுவும் பாலமும் வரலைங்க சார். பூனாச்சிங்கிற மலைப்பகுதியில இருந்து கிராம மக்கள் வரணும்னா எந்த பஸ் ஃபெசிலிட்டிஸுமே கிடையாது. அங்கேருந்து இங்கே வர ஒரு ஹாஸ்பிட்டல் மருத்துவ செலவுக்கோ அல்லது எமர்ஜென்சியாக போகணும்னாவோ ஒரு வழி இல்லைங்க சார். பஸ்ஸு கன்வீனியன்ட்டும் இல்லை. எல்லாருமே 2 வீலரில் தான் வர்றாங்க. அதனால் அது கொஞ்சம் பாலம் போட்டு கொடுத்தா ஊருக்கு கொஞ்சம் வளர்ச்சி அடையும்.